நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ணும். இப்போ வந்து ஒரு மிக்சியில் வந்து நீங்கள் வந்து அரைக்கிறீங்க, மசாலா அரைக்கிறீங்கன்னா மிக்சி ஃபுல்லாக போட்டிங்கன்னா அந்த மிக்சி எப்படி அரைக்கும்? அரைக்காதுல்ல. அதுபோல் வந்து ஒரு வாஷிங் மிஷினில் வந்து துணியை போடுறீங்க, துணி ஃபுல்லாக போட்டிங்கன்னா அந்த வாஷிங் மிஷின் சுழலாது. அதுபோல் தான் நம்ம வயிறில் வந்து ஃபுல்லாக சாப்பிட்றோம். சாப்பிட்டா என்ன ஆகும்? அது எப்படி செரிமானம் பண்ணும்? செரிமானம் பண்ணாது, சரியாக செரிமானம் பண்ணாது. அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ணும். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா தான், கொஞ்சம் கொஞ்சமாக நீ வந்து இப்போ ஒரு கிலோ உணவு டெ டெய்லி நான் சாப்பிட்றேன்னா அதே நீ டெய்லி சாப்பிடு, அதை குறைக்காத. அரை கிலோ உணவை குறைக்கணும்னு சொல்லல, அந்த ஒரு கிலோ உணவை ஒரே நேரத்தில் போடாத, வயிற்றுக்குள்ளே போடாத. ஒரு கிலோ உணவை நாலாக பிரிச்சிரு. ஒரு கால் கிலோ உணவு ஒரு காலையில் சாப்பிடு, ஒரு மணி நேரம் கழித்து இன்னொரு கால் கிலோ உணவு சாப்பிடு, இன்னொரு ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து அல்ல ஒரு மணி நேரம் கழித்து இன்னொரு கால் கிலோ உணவை, ஒரு கிலோ உணவை கொஞ்சம் கொஞ்சமாக உன் வயிற்றுக்குள்ளே போடு, மொத்தமாக போடாத. மொத்தமாக போட்டால் அதால் ஒழுங்காக வேலை செய்ய முடியாது, திணறும். அந்த வேலையை செய்வதற்கு அது திணறும். அதுதான் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி நாம் சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, அது வந்து வயிற்றை பற்றி கவலைப்படாமல் வெறும் வாயை நாக்கை பற்றி மட்டும் தான் நம்ம கவலைப்படுறோம். ஒரு வயிற்றை பற்றி கவலைப்பட மாட்டேன்றோம். அந்த சுவைக்கு ஆசைப்பட்டு வயிறு எக்கேடு கெட்டும் போனாலும் போதும், அது எப்படி வேலை செஞ்சால் எனக்கு என்ன, அது ஒரு அடிமையாக நினைக்கிறோம். நான் என்ன வேணாலும் சாப்பிட்டுட்டே இருப்பேன், நீ வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பாட்டு சாப்பிட்டுட்டே இருக்கோம். அதால் வேலை செய்ய முடியல, திணறுது. அப்போ வயிறெல்லாம் பெரிய பெருசாகிடுது. அதை பற்றியும் நம்ம கவலைப்பட மாட்டோம். என்னடா தொப்பை இதெல்லாம் வந்துருச்சு, வயிறு வீங்கிக்கிட்டே போதே, வாயை கட்டுப்படுத்த முடியல, வயிறு பெருசாகிட்டே, வயிறு அதை பற்றியும் நம்ம கவலைப்பட மாட்டோம். நாலு பேர் சிரிக்க சிரிப்பாங்களே, குண்டாயிடுவோமே, தொப்பையாக இருக்குமே, நாலு பேர் சிரிப்பாங்க, அதை பற்றியும் நம்ம கவலைப்பட, எதை பற்றியும் கவலைப்படாமல் வெறும் நாக்கை பற்றி மட்டுமே கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு. அப்போ இந்த உணவு உணவை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட கற்றுக்கோங்க. நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிட வேண்டிய அளவு டெய்லி. ஆனால் எப்படி சாப்பாட்டை குறைக்காதீங்க. ஆனால் சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக, நீங்கள் நிறைய சாப்பாடு சாப்பிட்டாலும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட பழகுங்க. இவ்வளோ சாப்பிட்டாச்சுப்பா, அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்றேன். இப்போ ஒரு பத்து இட்லி சாப்பிட்றீங்க டெய்லி, எனக்கு பத்து இட்லி சாப்பிடணும் என்ன ரொம்ப ஆசை, பதினஞ்சு தோசை சாப்பிடுவேன். எனக்கு தோசைன்னா நான் ஒரு தோசை சைக்கோ அப்படின்னா அந்த த அந்த பதினஞ்சு தோசை ஒரே நேரத்தில் சாப்பிடாத, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு. ஒரு ரெண்டு மூணு தோசை இப்போ சாப்பிடு, அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படி சாப்பிடு, அந்த மாதிரி சாப்பிடு. இன்னொரு விஷயம் இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு கிரைண்டரில் நீ மாவு அரைக்கிறன்னா தண்ணி ஊற்றணும்ல, வெறுமனே அரிசியை போட்டால் மட்டும் அதை அரைச்சிருமா? அதுபோல் மிக்சியில் நீ வந்து அந்த மசாலா அரைக்கிறன்னா தண்ணி ஊற்றணும், அப்போ தான் அது அரையும். அதுபோல் நீ இந்த மாதிரி நிறையா சாப்பிடும்போது நீ அதை அரைப்பதற்கான ஒரு திரவம் என்னது, இந்த மாதிரி பூண்டு, இஞ்சி, இந்த மாதிரி மருந்து பொருட்கள், இதெல்லாம் இந்த மருந்துகளை சேர்த்தால்தான் இந்த உணவை அரைக்க முடியும். நீ சாப்பிட்ற இட்லி, பூரி, பொங்கல், தோசை இந்த மாதிரி நிறைய சாப்பிட்றல, இதெல்லாம் அரைக்கணும் அப்படின்னா நீ இந்த மாதிரி இஞ்சி இஞ்சி சாறு, பூண்டு சாறு, அது மாதிரி நில நிலவாகை சூரணம், இது மாதிரி மருந்து பொருட்களையும் சாப்பிடணும். இல்லைன்னா அது ஒழுங்காக வேலை செய்யாது. தண்ணி ஊற்றாமல் நீ மசாலா அரைக்கணும்னு நினைக்கிற, தண்ணியே ஊற்றாமல் ஒரு மிக்சியில் போட்டு மசாலா அரைக்கணும்னா எப்படி அரைக்கும் அது?
அதனால் அரைக்காதுல்ல. அதனால தான் வந்து இந்த மாதிரியான மருந்து பொருட்களை சேர்க்க வேண்டும். அதை அரைப்பதற்கான, செரிமானம் செய்வதற்கான. நீங்கள் பெரிய சாப்பாட்டு பிரியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரியாணி ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு பிரியாணிலாம் சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்க இந்த மாதிரி பாதுகாப்போடு தான் சாப்பிடுவாங்க. சும்மா வயிற்றுக்குள்ளே போட்டால் அது வேலை செய்யாது. எப்படி இவங்க உடம்பு மட்டும் வேலை செய்யுது, நமக்கு மலச்சிக்கல் ஏற்படுது, அவங்களுக்கு மட்டும் ஏன் ஏற்படலைன்னா அவங்க நிறைய பாதுகாப்பு, நிறைய அதை செரிமானம் செய்வதற்குனே இஞ்சி சாறு, பூண்டு சாறு, அப்புறம் ஆப்பிள் சீடர் வினிகர், அப்புறம் தேன், ஒரு டம்ளர் தேன் குடிக்கிறாங்க ஒரு கிண்ணத்தில். இந்த மாதிரி பல வேலைகள். அப்புறம் அது மாதிரி என்ன பண்ணுறாங்க, அப்பப்போ என்ன பண்ணுறாங்க, ரெண்டு நாள் பட்டினி கிடக்குறாங்க. அப்புறம் வந்து செம்பருத்தி பூ ச போட்டு சாப்பிட்றாங்க. இப்படி பாதுகாப்போடு தான் சாப்பிட்றாங்க, பாதுகாப்போடு தான் வண்டி ஓட்டுறாங்க, ஹெல்மெட் போட்டு தான் அந்த வண்டியை ஓட்டுறாங்க. அவங்க மட்டும் எப்படி வேகமாக வண்டி ஓட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்னென்னா, பாதுகாப்பு விழுந்தாலும் நமக்கு அடிபடாத அளவுக்கு அவங்க பாதுகாப்பு உபகரணங்கள் போட்டுக்கிறாங்க. அந்த அளவுக்கு இப்போ அதுபோல் தான் நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ணும். மொத்தமாக அவங்கள போல் சாப்பாட்டு ராமன் அவங்களாம் அது அவங்களுக்கு தொழில், அதன் மூலம் அவங்க பணம் சம்பாதிக்கிறாங்க, அதனால அவங்க நிறைய சாப்பிட்றாங்க. அது மாதிரி அது மாதிரி சாப்பிடாம கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. அதே நேரத்தில் செரிமானம் செய்வதற்காக நிறைய பூண்டு பச்சையாக எடுத்துக்கிட்டால் வயிறு வெந்து போயிடும் பூண்டெல்லாம். அதை வந்து நல்லா வேக வச்ச அந்த உணவுகள்லேயே அந்த சேர்க்கணும். புளியை சேர்க்காதீங்க. புளியை சேர்த்திங்கன்னா செரிமான குறைவு ஏற்படும். புளி சேர்க்காதீங்க. சிவப்பு மிளகாய் தூள் சேர்க்காதீங்க. மிளகாய் தூள் வந்து பூ பூண்டு இதெல்லாம் இந்த மிளகாய் தூள் அது மாதிரி வந்து புளி, இது ரெண்டும் என்ன பண்ணும், மிளகாய் தூள் வந்து புண்ணாக்கிரும், வாயையும் வயிற்றையும் புண்ணாக்கிடும், மலக்குடலை புண்ணாக்கிடும். அது மாதிரி புளி வந்து செரிமானம் செய்ய விடாது. புளி கரைசலில் ஒரு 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 கரை ஒரு டம்ளர் பருப்பை போட்டு ஒரு மணி நேரமாக வேக வச்சாலும் வேகாது. ஒரு புளி கரைசலில் வந்து ஒரு பத்து மணி நேரமாக ஒரு டம்ளர் பருப்பை போட்டு வேக வச்சு பாருங்கள். பயங்கரமாக தீய வைங்க, தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருங்க, வே அது வேகவே வேகாது. அதனால் புளி சேர்க்காதீங்க, சிவப்பு மிளகாய் தூள் சேர்க்காதீங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. அதே நேரத்தில் இந்த சமையல் உணவு இருக்குல்ல, சமையல் உணவு செரிமானம் ஆகணும்னா இந்த மாதிரி ஆப்பிள் சீடர் வினிகர், தேன், இஞ்சி சாறு, பூண்டு சாறு, நிலவாகை சூரணம், அந்த கழிவுகள் வெளியே போய்விட்டதா, நேற்று சாப்பிட்டோமே குப்பை உணவுகள் இவ்வளவு, ஒரு பிரியாணி சாப்பிட்டோமே, அந்த கழிவுகள் வெளியே போய்விட்டதா என்பதையும் கவனித்து சாப்பிடுங்க. என்ப கவனித்து அதன் பிறகு சாப்பிடணும். அப்பப்போ பட்னி கிடக்கணும். ரெண்டு நாளைக்கு உடம்பு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க, ஒரே பிரியாணி, தீ தீபாவளி பலகாரம் அதெல்லாம் சாப்பிட்டாச்சு, இப்போ என்ன பண்ண, உடம்பை பழையபடி ரெக்கவரி பண்ணால் ரெண்டு நாளைக்கு ரெஸ்ட்டு, அந்த இரைப்பைக்கு விடுமுறை, அந்த இரைப்பைக்கும் கல்லீரலுக்கும் கணையத்துக்கும் சிறுநீரகத்துக்கும் விடுமுறை விட்டுருங்க. அதன் பிறகு விட்டுட்டா திரும்ப பழையபடி அது நல்லா ரெஸ்ட் எடுத்து அப்பாடா திரும்ப அது ரெடி ஆகும். இந்த மாதிரி நம்ம உணவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும். அப்போது இதெல்லாம் என்னால் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட முடியலையே, சாப்பிடும்போது என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியலைங்க அப்படிங்க, அப்போ அந்த சாப்பாட்டில் தான் தப்பு இருக்குது. சாப்பாட்டை மாற்றணும். அப்படி உன்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியலன்னா இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடவே சாப்பிடாது. உன்னால் கட்டுப்பாட்டோட இதெல்லாம் இந்த சமைச்ச உணவுகளை சாப்பிட முடியலன்னா இதை சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு வேறு உணவுகளுக்கு வந்துவிடு. காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் பச்சையாக சாப்பிடு, பொரியல் பண்ணி கூட சாப்பிடு, அது உன்னை கட்டுப்படுத்தும். காய்கறிகளையும் பழங்களையும் பொரியல் பண்ணி சாப்பிட்டா யாரும் வாயை நாக்கு அடக்க முடியாமல் சாப்பிட்டுட்டு வயிறு நிறையெல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்க மாட்டாங்க. அது சாப்பிட்றதே கஷ்டம்.
அப்போ நீ அளவோடு தான் சாப்பிடு. அப்போ உன்னுடைய கவலை என்னது? அளவோடு என்னால் சாப்பிட முடியல, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல தானே. நீ இந்த உணவை மாற்றிவிடு. உன்னிடம் தவறில்லை, உணவில் தான் தவறு இருக்கிறது. அந்த உணவை மாற்றிவிட்டால் மாற்று உணவுகள், நான் சொல்கிற மாற்று உணவுகள், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், அந்த உணவுகளை சாப்பிட்டால் அதுவே உன்னை க கட்டுப்படுத்தி விடும். அந்த உணவுகளை நீ வயிறு முட்டை சாப்பிட முடியாது. அளவோடு தான் சாப்பிட, பசிச்சாதான் சாப்பிட முடியும் அந்த உணவு. நான் சொல்கிற உணவு பசிச்சால் மட்டும்தான் சாப்பிட முடியும். மாமிசம் சாப்பிடக்கூடாது, மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய்லாம் சாப்பிடக்கூடாது. அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் சாப்பிடக்கூடாது. இதை தவிர்த்து விட்டு காய்கறி, பொரியல் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அதெல்லாம் பசிச்சா மட்டும்தான் சாப்பிட முடியும். அதுவும் அளவோடு தான் சாப்பிட முடியும். பசிச்சாலும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கஷ்டம், ஆனால் சாப்பிட்டு தானே ஆகணும். அப்போ அந்த உணவே உன்னை கட்டுப்படுத்துகிறது. இன்றைக்கி கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பதற்கு நீ க நீ மட்டும் காரணமல்ல, அந்த உணவும் ஒரு காரணம். அந்த சமைத்த உணவுகள் உன்னை கட்டுப்பாட்டை இழக்கச் செய்கிறது. உன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா சமைச்ச உணவுகளோட தன்மையை உன்னை அடிமைப்படுத்துறது தான், உன்னுடைய கட்டுப்பாடுகளை தகர்ப்பது தான் சமைத்த உணவுகளின் தன்மை. அதனால் அதை சாப்பிட்டுட்டு என்னால் கட்டுப்பாடாக இருக்க முடியலையே அப்படின்னு கவலைப்படாதீங்க. அந்த கவலை உண்மையாக இருக்கும். ஏன்னா அந்த உணவுகளை விட்டுவிட்டு பச்சை காய்கறிகளை, பழங்களை, கீரைகளை, கிழங்குகளை சாப்பிடுங்கள். பச்சையாக சாப்பிடுங்கள்.